செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
மக்களே களம் இறங்கினால் உங்க நிலைமை என்ன ஆகும்? முதல்வருக்கு எச்சரிக்கை விடுத்த அண்ணாமலை. எந்த விஷயத்துக்காக மக்கள் களம் இறங்கினால் உங்க நிலைமை என்ன ஆகும் என்று கேட்கின்றார். பார்த்திடலாமா? இந்த மாதிரி விஷயங்களை எடப்பாடி பழனிசாமி தான் முதல்ல களத்துல இறங்கி மீடியாக்குள்ள கொண்டு வந்து பேசுபடு பொருளாக மாற்றிருக்கலாம், இல்ல ஆளுங்கட்சிக்கு கொண்டு போய் சேர்த்து பிரச்சனையை தீர்த்திருக்கலாம். ஆனா பிரதான எதிர்கட்சி எங்க இருக்குன்னே தெரியல. எடப்பாடி பழனிசாமி எங்கேயாவது தூங்கி இருந்தாருன்னா தட்டி எழுப்பி கொண்டு வாங்கப்பா. பிரதான எதிர்கட்சிக்கு தான் கீழ்மட்டம் வரைக்கும் கட்டமைப்பு இருக்கிறது. அந்த கட்டமைப்பை அடிப்படையாக வைத்து திமுக தவறுகளை கீழ்மட்டத்திலிருந்து வெளியே கொண்டு வந்து மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கலாம், பிரச்சனையை தீர்க்க சொல்லி மாநில அரசாங்கத்துக்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம். ஆனா மக்கள் பிரதான எதிர்கட்சி என்று அந்தஸ்து கொடுத்த பிறகும் எடப்பாடி பழனிசாமி எங்க தூங்குறாருன்னு தெரியல. ஒருவேளை நேத்து வேலூர்ல இளம் பெண்கள் இளைஞர்கள் பாசறை மாநாடு போட்டாரு, அதை பேசி முடிச்ச பிறகு போய் படுத்து தூங்கிட்டாரோ என்னவோ தெரியல. எங்கன்னா பாத்தீங்கன்னா அவரை தட்டி எழுப்பி கொண்டு வாங்கல. 2 நாளாக இந்த விஷயமானது சோசியல் மீடியாவில பற்றிக்கிட்டு எரியுது. ஆனா இதை பற்றி ஊடகமும் பேச மாட்டாங்க, எதிர்கட்சி தலைவரும் பேச மாட்டாங்க. சமூக வலைதளத்துல விவாத பொருள் ஆகி பிரச்சனையை உச்சம் தொட்ட பிறகுதான் நம்ம எடப்பாடி பழனிசாமி ஒரு கண்டன அறிக்கையை எக்ஸ் தளத்துல கொடுத்துட்டு அப்படியே போய் படுத்துக்குவார். அவ்வளவுதான் எதிர்கட்சியுடைய செயல்பாடுகள் இருக்குது. அதனாலதான் இன்னைக்கு ஆளுங்கட்சியானது மெதாப்புல இருக்குது. ஆனா மெதாப்புல இருந்தாலும் அண்ணாமலை விடுற மாதிரி தெரியல. ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி செய்திகளை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்காம திசை திருப்புகின்ற வேலையில களம் இறங்கி இருக்கிறாங்க. நாளைக்கு திமுக தமிழகம் முழுவதும் போராட்டம் பண்ண போதான். எதுக்குடா போராட்டம் பண்ண போறீங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது மாணவர்களுக்கான நிதியை தரலையா மத்திய அரசாங்கம். கல்விக்கான நிதியை மாநில பட்ஜெட்ல ஒதுக்கிட்டு அந்த நிதியை என்னடா பண்ணுங்க என்று அண்ணாமலை கேட்கின்ற போது வெள்ளை அறிக்கை கொடுக்க மாட்டாங்க. ஆனால் மத்திய அரசாங்கமானது ஒரு திட்டத்தை கொண்டு வருது, அந்த திட்டத்தில் இருக்கக்கூடிய நிபந்தனையை ஏற்றுக்கொள்ளுங்க, அப்பதான் நிதி தருவோம் அப்படின்னு சொல்லுகின்ற போது மாணவர்களுக்கான கல்வியை நாசம் செய்யும் விதமாக மத்திய அரசாங்கம் பணம் தரல, நாங்க அந்த அடாவடித்தனத்தை கண்டித்து தமிழகம் முழுவதும் நாளைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ண போறோம் அப்படின்னு திமுக களத்துல இறங்கி இருக்குது. ஆனா பேச வேண்டியது என்ன தெரியுமா? இந்த விஷயத்த ஊடகம் பேசியிருக்க வேண்டும். ஆனா சீமான் பிரிவினை பேசுறான். அவன் பேசுற விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா ஊடகம் ஹைலைட் பண்ணிட்டு இருக்குது. சரி, சீமான் பேசுகின்ற பிரிவினையை பற்றி பின்னாடி பார்க்கலாம். எந்த விஷயத்தை பற்றி பேசியிருக்கணும் அப்படின்னு சொல்லும் போது தமிழகத்துல அனுதினமும் பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. எந்த இடத்திலும் பாதுகாப்பு கிடையாது. போலீஸ் ஸ்டேஷன்லயும் சரி, ரயில்வே ஸ்டேஷன்லயும் சரி, பள்ளிக்கூடத்திலையும் சரி, அதே மாதிரி கல்லூரிகளிலும் சரி, காய்கறி மார்க்கெட்லயும் சரி, பேருந்து நிலையத்திலும் சரி, பேருந்திலும் சரி, எங்குமே பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. நீங்க டிவியை திறந்தீங்கன்னா கீழே ஒரு பிளாஷ் நியூஸ் போயிட்டே இருக்கும். அந்த இடத்துல பாலியல் வன்புணர்வு அப்படின்னு. ஆனா அது ஒரு பிரேக்கிங் நியூஸா போட்டு பேசுபடு பொருளா மாத்த மாட்டாங்க. அப்படி மாத்தினாங்கன்னா இந்த அரசாங்கத்துக்கு ஆப்பு தான்.
என்னமோ தெரியலப்பா, இந்த அரசாங்கத்தை காப்பாற்றி இந்த ஊடகங்கள் என்ன செய்ய போகுதுன்னு தெரியல. இன்னைக்கு ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில மனிதனை கடிச்ச மாதிரி ஊடகத்தையே கடிக்கின்ற போதுதான் திமுக அரசாங்கம் வேண்டாம் அப்படின்னு முடிவுக்கு வருவாங்களே என்னவோ தெரியல. இந்த ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் நடுநிலையா இருக்கணும், அப்படி இல்லையா பிரச்சனையின் அடிப்படையில பேசணும், அப்படி இல்லையா மக்கள் பக்கம் நிக்கணும். எந்த பக்கமும் நிக்காம ஆட்சியாளர் பக்கமே நிக்கிறாங்க. அதனாலதான் பெண்களுக்கு எந்த பக்கத்திலும் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குதுங்க. உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், சோசியல் மீடியாவில பார்த்துருந்தீங்கன்னா என்ன நடந்ததுன்னு பார்க்கும்போது, எழும்பூர் காவல் நிலையத்துல ஒரு பெண் காவலர் நுண்ணறிவு பிரிவுல வேலை பார்க்கறாங்க. சோசியல் மீடியாவில் வருகின்ற செய்தியை பகுப்பாய்வு செய்வது. அவங்க எழும்பூர் காவல் நிலையத்துல பணி முடித்து விட்டு ரயில்ல ஏறி பழவந்தாங்கல் ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்குறாங்க. பொழுது போயிடுச்சு. அவங்க விறு நடந்து வீட்டுக்கு போயிடலாம் என்பதற்காக ரயில்வே மேடையில வேகமா நடந்து வராங்க. அப்படி நடந்து வருகின்ற அந்த தருணத்துல அங்க ஒரு குடிகாரன் சத்தியபாலு என்கின்றவன் அவன் அந்த பெண் காவலருடைய கையை பிடிச்சி இழுக்கிறான். உடனடியாக சுதாரித்துக் கொண்டு இவங்க வேகமாக நடந்து போறாங்க. பிறகு பின்தொடர்ந்தே வருகின்றான். அப்பயும் விடவே இல்லை. காலில் போய் எட்டி உடச்சி கீழே தள்ளி மேலே ஏறி படுத்துக்கிறான். பெண் காவலரை விடவே மாட்டான். பிறகு அந்த பெண் காவலரை பொறுத்த வரைக்கும் கையை கால் எல்லா இடத்துலயும் கடிக்கிறாங்க. அவனை கடிச்ச பிறகு அவன் விட்டுறான். பிறகு அங்கே கூச்சல் இடுகின்றார்கள். பிறகு கூச்சலிட்ட பிறகு அங்கு சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஓடி வருகின்றார்கள். இவங்க பெண் காவலராக இருப்பதனால அந்த குற்றவாளியை விடவே இல்லை. குடிச்சிட்டு வேற இருக்கிறான். உடனடியாக வந்த மக்களை பொறுத்த வரைக்கும் அவனை சுற்றி வளைச்சு மடக்கி தர்மடி கொடுத்து பிறகு காவல்துறையில ஒப்படைக்கிறாங்க. இந்த சத்தியபாலனுடைய பின்புலத்தை ஆராய்கின்ற பொழுது இவன் ஹிஸ்டரி ஷீட்டர், பல குற்றங்கள்ல இவனுடைய பெயர் அடிபட்டிருக்குது. இவன் இதே மாதிரி தான் பேருந்து நிலையங்களா இருக்கலாம், இல்ல ரயில்வே ஸ்டேஷனா இருக்கலாம், அந்த மாதிரி தனித்து வர பெண்களை சரக்கு போட்டு போய் இந்த மாதிரி வம்படி பண்ணுவது அவனுடைய வேலையாகவே இருந்திருக்குது. ஆனா நமக்கு என்ன ஒரு டவுட்னு கேட்டீங்கன்னா, பாலியல் வன்புணர்வுல ஈடுபடுகின்ற அத்தனை குற்றவாளிகளும் பழைய குற்றவாளிகளாவே இருக்கிறானுங்க. ஆனா இந்த மாதிரியான சரித்திர பதிவேடு குற்றவாளிகளா எப்படி இந்த ஆட்சியில சுதந்திரமா சுத்தி வராங்கன்னு நமக்கு தெரியவே இல்லை. இவனெல்லாம் உள்ள புடிச்செல்லாம் போட்டிருக்கணும், இவனெல்லாம் குண்ட சட்டத்துல அடைச்சிருக்கணும். அப்பதானே வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் சுதந்திரமாக நடமாடுவாங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், பள்ளியினுடைய தாளாளருடைய உறவினரே வந்து பாத்தீங்கன்னா 4வது படிக்கிற குழந்தைக்கு பாலியல் தொல்லை கொடுத்தான். கிருஷ்ணகிரியில 3 ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு படிக்கின்ற மாணவிக்கு வந்து பாத்தீங்கன்னா பாலியல் தொல்லை கொடுத்து அந்த மாணவி கர்ப்பமானாங்க. இப்படி காவல் நிலையங்கள் இருந்து, ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து, பள்ளியில் இருந்து, கல்லூரியில் இருந்து, திருமண மேடையில் இருந்து எல்லா இடங்களிலும் பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை. இப்படி பாதுகாப்பு இல்லாம போனதுக்கு என்ன காரணம் தெரியுமா? எதிர்கட்சி தூங்குறது தான் காரணம்.
சட்ட ஒழுங்கை சீர்படுத்த சொல்லி ஒவ்வொரு கிராமத்திலும் களத்துல இறங்கி போராடினாங்கன்னு வச்சுங்களேன், அடடா என்னடா இது, நம்ம பேரை டேமேஜ் பண்ணிடுறாங்களே இந்த எதிர்கட்சிக்காரங்க, என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையை முடக்கி விடுவாங்க. காவல்துறையை கையை கட்ட மாட்டாங்க. அண்ணாமலை அதான் வந்து பாத்தீங்கன்னா இங்க வலியுறுத்தி இருக்கின்றார். அனுதினமும் பெண்களுக்கு நடக்கின்ற கொடுமையெல்லாம் பார்க்கின்ற போது தமிழகத்துல சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போனது நல்லா தெரியுது. அதுலயும் பெண் காவலருக்கே வந்து பாதுகாப்பு இல்லை என்கின்ற போது அரசாங்கத்தின் மீதோ இல்ல காவல்துறை மீதோ இங்க இருக்கக்கூடிய குற்றவாளிகளுக்கு பயமே கிடையாது. இப்படி பயமே இல்லாததுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய பிரச்சனையை முதல்வர் வந்து பாத்தீங்கன்னா தெல்ல தெளிவாக அணுகவே இல்லை. அவரு வெற்று விளம்பரங்கள்ல லயித்து கொண்டு இருக்கின்றார். அது மட்டும் கிடையாது, காவல்துறையுடைய கைகள் கட்டப்பட்டு இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, இந்த மாதிரி குற்றச்செயலில் ஈடுபடுகின்றவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுப்பது கிடையாது. ஒண்ணு அரசாங்கம் செயல்படணும், இல்ல காவல்துறையாவது கடுமையான தண்டனை தரணும். ரெண்டுமே தராத போது குற்றவாளிக்கு எப்படியா பயம் இருக்கும்? பல குற்றவாளிகள் திமுக காரனே இருக்கிறாயா, அப்புறம் எப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா காவல்துறை நடவடிக்கை எடுக்கும்? பாரபட்சம் இல்லாமல் யார் தவறு செய்தாலும் களத்துல இறங்கி நடவடிக்கை எடுக்க சொல்லி முதல்வர் உத்தரவிட்டார் என்றால் இந்த குற்றங்கள் குறைந்திருக்கும். ஆனா இன்னைக்கு ஒவ்வொரு பெண்ணும் வெளியே போறதுக்கே பயப்படுறாங்க. ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கின்ற பெண்ணும் அச்சமுற்று இருக்கின்றார்கள். இந்த அரசாங்கமானது நம்மை காப்பாற்றாது, நம்மை நாமே காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் தான் என்று களத்துல இறங்கினாங்கன்னா உங்க நிலைமை என்ன ஆகும்? இந்த சமூகம் எப்படி இருக்கும் பாத்துக்குங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து முதல்வருக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அரசாங்கம் என்னை காப்பாற்றாது, அப்புறம் எதற்காக இந்த அரசாங்கம் என்று சொல்லிட்டு மக்கள் களத்துல இறங்கி இந்த அரசாங்கத்தை கிளர்ச்சி மூலமாக தூக்கெறிந்து விட்டு நாங்களே எங்களை பார்த்துக்கிறோம், எங்க பாதுகாப்பு அப்படின்னு சொன்னாங்கன்னா உங்க நிலைமை என்ன ஆகும்? அதனால காவல்துறையினுடைய கைகளை கட்டாதீங்க, சிறப்பா செயல்படட்டும். கடந்த காலங்களில் காவல்துறையுடைய செயல்பாடுகள் சிறப்பா இருந்தது. நீங்க உங்க கட்சிக்காரனை காப்பாற்றுவதற்காக, உங்க கட்சிக்காரன் கட்ட பஞ்சாயத்து செய்வதற்காக காவல்துறையுடைய கையை கட்டி போட்டுட்டு நீங்க வெற்று விளம்பரங்கள்ல லயத்து கொண்டிருக்கின்றீர்கள், வீடியோ ஷூட் எடுத்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. மக்கள் புரட்சி வந்தாதான் இந்த அரசாங்கம் திருந்தும் போல இருக்குது. சீமான் கூட அப்படித்தான் நாட்டை கொஞ்சம் கொஞ்சமாக பிரிவினைக்கு அழைத்து செல்லுகின்றான். ஏன்னா காவல்துறையினருக்கு பாதுகாப்பு இல்ல, பேசுடா சீமான்னா பேச மாட்டான். அதே மாதிரி பள்ளியில படிக்கின்ற பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, பேசுடானா பேச மாட்டான். ஏன் தெரியுமா? அவன் மீதே பாலியல் வழக்கு இருக்குது. அதனால இந்த மாதிரி விஷயங்களை பத்தி பேசினாங்கன்னா, யோ நீ என்ன யோகிமா, விஜயலட்சுமி நீ பதில் சொல்லு அப்படின்னு திமுக காரன் கேள்வி கேட்பான். அதனால கல்விக்கு நிதி கொடுக்கல என்று சொல்லிவிட்டு அதை பிரிவினைக்கு இட்டு செல்லுகின்றான் இந்த சீமான். நம்முடைய நண்பர்களும் எனக்கு சுட்டி காட்டினாங்க, எல்லாரையும் சொல்றீங்க இந்த நிதி கொடுக்காத விஷயமாக கண்டனத்தை பதிவு செய்யறான்னு சொல்லிவிட்டு, ஆனா சீமான் நாட்டையே உடைக்கிறானே, அதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, அதை பற்றி பேச மாட்டீங்களா அப்படின்னீங்க. இப்ப நான் சொல்றேன், சீமானை பொறுத்த வரைக்கும் கல்விக்கு நிதி கொடுக்கவில்லை என்றால் நாம மத்திய அரசாங்கத்துக்கு நிதி கொடுக்காம விட்டுருவோம், அதாவது வரி கொடுக்காம விட்டுருவோம்.
மத்திய அரசாங்கத்துக்கு வரி எங்கிருந்து வருது? மாநிலங்கள் கிட்ட இருந்து தானே வருது, நம்ம கிட்ட இருந்து தானே நிதி வருது. அதனால நம்ம கொடுக்கலனா வரி, அதுக்கு எங்கிருந்து பணம் போகும்? இங்கிலீஷ்காரன் நம்மள சுரண்டுறான், நம்மள அடிக்கிறான், உதைக்கிறான். என் வரியை வாங்கிட்டு என்னையே எம்சிக்கிறியா, அதனால உனக்கு வரி தர மாட்டேன் அப்படின்னு எப்படி இங்கிலீஷ்காரனுக்கு வரிகொடா இயக்கத்தை முன்னெடுத்துமோ அதே போன்று மத்திய அரசாங்கத்துக்கும் வரிகொடா இயக்கத்தை முன்னெடுப்போம் அப்படின்னு வந்து சீமானவன் சொல்றான். சீமானுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் தெரியுமோ தெரியாதோ தெரியலீங்க. ஏன்னா ஒரு நாடு என்பது மத்திய அரசாங்கத்தின் கையில் இருக்கக்கூடியது. அவங்க தான் நிர்வாக வசதிக்காக மாநிலங்களை பிரிக்கிறாங்க. துரதிருஷ்டவசமாக ஒவ்வொரு மாநிலமும் மொழிவாரி மாநிலமாக பிரிந்து போய்விட்டது. அதனால ஒவ்வொருத்தரும் நம்ம தனி நாடாக கருதுகின்றோம். ஆனா ஆக்சுவலா வந்து நிர்வாக வசதிக்காக பிரிக்கப்பட்ட மாநிலங்கள் இன்றைக்கு தன்னாட்சி பெற்ற அமெரிக்கா போன்று செயல்பட ஆரம்பிக்கின்றன. அதற்கெல்லாம் ஊதுகோலாக அந்த சீமான் போன்றவங்களாம் இருக்கிறான். வரி கொடுக்க மாட்டாங்களா? வரியை நிர்ணயிப்பதா இருந்தாலும் சரி, வரி எந்த மாநிலத்துக்கு எவ்வளவு போன என்பதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழு இருக்குது. அந்த குழு அரசியலமைப்பு சட்டப்படி செயல்படுகிறது. அம்பேத்கர் வகுத்தளித்த அரசியலமைப்பு சட்டப்படி செயல்படுகிறது. அந்த குழுனுடைய பரிந்துரையின் அடிப்படையில் தான் மத்திய அரசாங்கமானது தன்கிட்ட இருக்கக்கூடிய வரியை பகிர்ந்தளிக்கிறது மற்ற மாநிலங்களுக்கும். பணக்கார மாநிலங்களுக்கு, வளர்ந்த மாநிலங்களுக்கு ஒரு அளவு நிதியும், மக்கள் தொகை அடிப்படையிலும் வளர்ச்சியின் அடிப்படையிலும் பல மாநிலங்களுக்கு அதிக நிதியும் கொடுக்கணும் அப்படின்றது நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விதி. இதை மீறி யார் செயல்பட்டாலும் சரி ராணுவம் தான் களத்துல இறங்கும். ஆனா சீமான் சொல்ற மாதிரி நம்ம வரி கொடுக்க மாட்டோம் என்று சொன்னால் மத்திய அரசாங்கமானது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்கிறாங்க. ஆட்சியை தானே கலைப்ப, மக்களுக்காக மண்ணுக்காக எவன் நிக்கிறானோ அவன் ஆட்சியை கலைச்சா கூட மீண்டும் அந்த மக்கள் அவனை தான் தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆட்சியெல்லாம் கலைக்க மாட்டாங்கடா தம்பி. எவன் வந்து வரி கொடுக்க மாட்டேன் என்று போராடுறானோ அவனை தூக்கி உள்ள போடுவாங்க. இது பிரிவினைவாதம். நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டமானது பிரிவினைவாதம் என்பது வார்த்தையில் மட்டுமல்ல, எழுத்துல கூட இருக்கக்கூடாது, கட்சி பேர்ல கூட இருக்கக்கூடாது, அப்படி இருந்தா தடை பண்ணுவோம் என்று சொல்லிட்டு இந்திரா காந்தி அவர்கள் 1972 சட்டம் கொண்டு வந்தாங்க. அதனால தான் அதிமுக அகில இந்திய அதிமுகவா ஆச்சு. இல்லைன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் இருக்கும். ஆனா பெயர்ல கூட பிரிவினை இருக்கக்கூடாது என்று நம்ம சட்டம் இருக்குது. இவரு வரி கொடுக்க மாட்டோம், நாம வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்தை எதிர்ப்போம், சட்டமன்றத்தில் தனி தீர்மானம் போடுவோம், எங்களுக்கு நிதி இல்லை என்றால் நாங்க ஏன் வரி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒன்று சேர்ந்து எதிர்ப்போம். கர்நாடகாவில் மாநிலத்தினுடைய பிரச்சனைக்கு ஒட்டுமொத்த பேரும் ஒன்னா திரளுகின்றார்கள், தேசிய கொடியை கீழே போடுறாங்க, மாநில கொடியை தூக்கி பிடிக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. ஆனா அவங்க கூட வந்து பாத்தீங்கன்னா அரசியலமைப்பு சட்டத்தை மீறி செயல்படுறது கிடையாது, பிரிவினையை பற்றி பேசுவது கிடையாது. சீமான்லாம் ஆரம்பத்திலிருந்து பிரிவினை பேசுறவன் தான். அதனால அவனெல்லாம் பிடிச்சி உள்ள போடணும், இல்லைன்னு வச்சுக்கலாம் அவன் கட்சியை தடை பண்ணணும், அப்படி இல்லைன்னா நங்குன்னு தலையிலே கொட்டணும். வரி கொடுக்க மாட்டானா வரி கொடுக்க. மாநிலம் என்பது ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு சொந்தம் கிடையாது. அது சீமான் அவர்கள் உணர வேண்டும். இன்னைக்கு திமுக ஆட்சி இருக்கும், நாளைக்கு அதிமுக ஆட்சி வருவான், நாளைக்கு சீமான் கூட ஆட்சிக்கு வருவான். ஆனா மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆட்சி என்பது மாறிக்கொண்டே இருக்கும், மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சி என்பது மாறிக்கொண்டே இருக்கும். ஆனா இந்தியாவும் தமிழ்நாடும் ஒருங்கிணைந்து இருக்க வேண்டும் என்பதற்காக என்றைக்கும் மாறாத அரசியலமைப்பு சட்டம் இருக்குது. அந்த சட்டப்படிதான் மாநிலங்களும் மத்திய அரசாங்கமும் இணைந்து செயல்பட வேண்டும். அதுல சிறு பிசகு என்றாலும் அரசியலமைப்பு சட்டப்படி ராணுவமானது பனிஷ்மெண்ட் கொடுக்கும். ஆட்சியாளராக இருக்கிறவங்களை கூட கம்பி எண்ண வைப்பாங்க, இல்லையா காலகை உடச்சு விடுவாங்க. அதனால பிரிவினை என்பது நம்ம நாட்டில் எந்த விதத்திலும் எந்த மாதிரி மறைமுகமாகவும் தலை தூக்கவே கூடாது. அப்படிலாம் இல்லாம தமிழக அரசாங்கத்தை, குறிப்பா திமுக அரசாங்கத்தை மாட்டி உள்ளான்னு பாக்குறாரு சீமான். வரிகொடா இயக்கத்தை வந்து பாத்தீங்கன்னா இவர் ஆட்சிக்கு வந்தா முன்னெடுப்பாராம். அப்படி நீ முன்னெடுக்கிறன்னா அடுத்த நொடியை நீ உள்ளே இருப்ப, உன் கட்சி தடையாயிடும். அதுக்கப்புறம் நீ வெளியே வந்து எதற்காகவும் போராட முடியாது. அதனால மாநிலம் என்பது மத்திய அரசாங்கத்தின் கீழே இருக்கக்கூடிய ஒரு சேவகன் தான். அதை நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இது அமெரிக்கா இல்ல, ஒரு நாடு இந்தியா. எப்படி மாநிலத்துல நிர்வாக வசதிக்காக மாவட்டங்களை பிரிக்கிறோமோ அதே மாதிரிதான் மத்திய அரசாங்கமானது அவங்க நாட்டை நிர்வாக வசதிக்காக மாநிலங்களா பிரிச்சிருக்காங்க. இந்த ஒரு புரிதல் கூட இல்லாம அரசியலமைப்பு வரி தொடர்பாக என்ன சொல்லுதுன்னு தெரியாம, வரிய மத்திய மாநில அரசாங்கங்கள் சேர்ந்து தான் முடிவு செய்யுது அப்படின்னு தெரியாம, அதுக்குன்னு ஒரு குழு இருக்குது அப்படின்னு தெரியாம, எந்தெந்த மாநிலத்துக்கு எவ்வளவு நிதி கொடுக்க வேண்டும் என்ற அரசியலமைப்பு சட்டம் சொல்லப்பட்டிருக்கின்ற வழிமுறை பற்றி தெரியாம, நான் தான் வந்து இந்தியாவிலே அதிகமா வரி தருகின்றேன், எனக்கு குறைவா தரீங்களா அப்படின்னு மிரட்டலாம், அரசியல் செய்யலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா சட்டப்படி நீதிமன்றத்துக்கு திமுகவிலையும் போக முடியாது, உன்னாலையும் போக முடியாது. போனா நீதிமன்றமானது தலையில கொட்டும். எதன் அடிப்படையில் நிதியை பிரிக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியவே தெரியாதா? இது தெரியாம தான் இத்தனை ஆண்டு காலம் நீங்க ஆட்சி செஞ்சுருக்கிறீங்களா அப்படின்னு கேள்வி மேல கேள்வி கேட்பாங்க. இங்க செய்யறது அத்தனையுமே அரசியல். அது மட்டும் இல்ல, தன் மீது இருக்கக்கூடிய தவறை மறைப்பதற்காக மத்திய அரசாங்கத்தை குற்றவாளி ஆக்கிட்டு இருக்காங்க. இது கூட தெரியாத சீமான் வந்து பாத்தீங்கன்னா, நாம இங்கிலீஷ்காரனுக்கு வரி கொடுக்காத மாதிரி மத்திய அரசாங்கத்துக்கு வரி கொடுக்காம அவங்களை புறக்கணிப்போம் அப்படின்னு சொல்லி பிரிவினை தூண்டுறாரு. கூடிய விரைவில் இப்படியே பேசிட்டு இருந்தாருன்னா அவருடைய வாய்க்கு வாய் போட்டு மத்திய அரசாங்கம் போடும். சரியான தருணத்துல சரியான நடவடிக்கை அமித்ஷா எடுப்பாரு. பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்பாக தமிழகத்துல பெண் காவலர் இருந்து சாதாரண 4 வயது பெண் பிள்ளைக்கு வரைக்கும் பாதுகாப்பு இல்லை. இதை உறுதிப்படுத்தும் விதமாக தமிழக அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆரோக்கியமான ஆலோசனையை கொடுங்க சீமான் நம்ம திமுக அரசாங்கத்துக்கு. அப்பயாவது அந்த அரசாங்கம் திருந்துதா பார்க்கலாம். ஏன்னா எதிர்கட்சி தான் தூங்குது. உங்களை மாதிரி ஆளுங்களாவது வந்து பாத்தீங்கன்னா பரபரப்பா பேசுறீங்க. திமுக வந்து பாத்தீங்கன்னா ஐடியா கொடுங்க, பெண் பாதுகாப்பை உறுதி செய்யட்டும். அண்ணாமலை மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி விஷயங்களை ஆக்ரோஷமா எடுத்து சொல்றாரு. ஆனா அது மீடியாக்கள்ல வெளிவராத காரணத்தினால, சோசியல் மீடியாவிலே இருப்பதனால அப்படியே கவனம் பெறாம போயிடுது.
தினம் தினம் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை ஏற்பட்டு கொண்டே வருகிறது. உங்க வீட்டுக்கு வருகின்ற வரைக்கும் எல்லாரும் இதை திசை திருப்பிட்டே இருப்பாங்க. அவங்க வீட்டுக்கு வருகின்ற போதும் அந்த வழி தெரியும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலையுடைய வலியுறுத்தல் புரியும் என்று சொல்லி இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். நன்றி நண்பர்களே.